தங்கம் விலை எண்பத்தி மூன்றாயிரத்தை கடந்து புதிய உச்சம். ஒரே நாளில் இருமுறை உயர்ந்து ஒரு பவுன் எண்பத்தி மூன்றாயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் சமூக நீதிக்கு திமுக அரசு துரோகம் செய்வதாக அன்புமணி குற்றச்சாட்டு. மக்கள் பாடம் புகட்டுவார்கள் என உறுதி. பொது போக்குவரத்துகளை ஒன்றாக இணைக்கும் சென்னை ஒன்று என்ற புதிய செயலியை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தம் மூலம் நாடு முழுவதும் பெண்கள் பெரிதும் பயனடைந்துள்ளதாக பிரதமர் மோடி பேச்சு. நீலகிரி, கோவை, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. பஞ்சாப் மாநிலத்தில் பத்து லட்சம் ரூபாயில் அனைவருக்கும் மருத்துவ காப்பீடு வழங்கப்படும் என முதலமைச்சர் பகவந்த் மான் அறிவிப்பு. மின்துறையை தனியாரிடம் ஒப்படைக்கும் திட்டத்தை முற்றிலுமாக கைவிட வேண்டுமென புதுச்சேரி அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். உதகையில் வளர்ப்பு நாய்கள் மற்றும் எருமை கன்றுகளை வேட்டையாடிய சிறுத்தையை கூண்டு வைத்து பிடிக்கும் முயற்சியில் வனத்துறை தீவிரம். தொடர்வண்டிகளில் போர்வை, படுக்கை விரிப்புகளை பயணிகள் திருடிச் செல்வதால் ஆண்டுக்கு ஒரு கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுவதாக தகவல். விழுப்புரம் மாவட்டம் வெள்ளிமேடுப்பேட்டை பகுதியில் கஞ்சா கடத்தலில் ஈடுபட்ட ஆறு பேர் கைது. அஞ்சு கிலோ கஞ்சா, நான்கு கைபேசிகள் பறிமுதல்.